வணக்கம். பிபிசி உலக சேவையிலிருந்து டிம் டேவி, டெபோரா டர்ன் அப்படின்ற ரெண்டு மிக முக்கியமான உயரதிகாரிகள் வந்து ரிசைன் பண்ணியிருக்காங்க. பிபிசி அப்படின்றது ஒரு தொழிற்சாலையோ ஒரு பொருளை உற்பத்தி செய்கிற நிறுவனமோ அல்லது ஒரு கார்ப்பரேட் நிறுவனமோ இல்லை. உலகளாவிய இருக்கக்கூடிய உள்ளூர் மொழிகளில் ஆங்கிலத்தில் செய்தி சேவையை உலகம் முழுக்க வழங்கக்கூடிய இந்த உலகின் மிகப்பெரிய செய்தி நெட்வொர்க் தான் பிபிசி. கோடிக்கணக்கான மக்களின் நம்பிக்கையும் அதோட செய்திகளுக்கு வந்து நம்பகத்தன்மையை வந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. தமிழில் கூட bbc tamil இருக்கு. அன்றாடம் நான் பார்க்கக்கூடிய ஒரு செய்தி போர்ட்டல் bbc tamil. செய்திகளில் ஓரளவுக்கு நம்பகத்தன்மை இருக்கும் பிபிசியில். அதை ஆனாலும் அந்த நிறுவனத்தில் உள்ள ரெண்டு உயரதிகாரிகள் வந்து ரிசைன் பண்ணியிருக்காங்க. காரணம், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தொடர்பாக ஒரு செய்தியை வெளியிட்ட பிபிசி அது வாசகர்கள் அதை பார்க்கும்போதோ படிக்கும்போதோ தவறாக புரிந்து கொள்ளும் அர்த்தத்தை அந்த செய்தி உருவாக்குகிறது. காரணம், அது எடிட் செய்யப்பட்ட விதம். டொனால்ட் ட்ரம்ப் இருவேறு இடங்களில் பேசியதை எடுத்து ஒரு இடத்தில் பேசியது போல ஒரு அர்த்தம் உருவாக்கும் அளவுக்கு அவங்க எடிட் பண்ணதுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டு டிம் டேவியும் டெபோரா டர்ன்ஸும் ரிசைன் பண்ணியிருக்காங்க. உலக அளவில் பிபிசி செய்திருக்கக்கூடிய இந்த வேலை ஊடகங்களின் பொறுப்பேற்றுக் கொள்ளும் தன்மைக்கு சாட்சியமாகவும் வெளிப்படைத்தன்மையோடையும் இருக்குது. இதை நம்ம ஊருக்கு நாம் பொருத்தி பார்ப்போமா? தமிழ்நாட்டில் எவ்வளோ ஊடகங்கள் இருக்குது. அச்சு ஊடகங்கள் இருக்குது, டெலிவிஷன் மீடியாக்கள் இருக்குது, டிஜிட்டல் ஊடகங்கள் இருக்குது, ஏராளமான ஊடகங்கள். ஒரு நாளைக்கு ஒன்றுக்கு ஆயிரக்கணக்கான செய்திகளை இந்த மீடியாக்கள் வந்து உற்பத்தி செய்கின்றன. ஆனால் இந்த செய்திகளின் நம்பகத்தன்மை மிகப்பெரிய அளவுக்கு கேள்விக்குள்ளாகிறது. பல தொலைக்காட்சிகள் டிஆர்பி ரேட்டிங்காக விபத்து தொடர்பான வீடியோக்களை எல்லாம் எடுத்து போடுறாங்க. இதெல்லாம் பிபிசி மேற்குலக மீடியாக்கள் வந்து பண்ண மாட்டாங்க. ஆனால் ரோடு ஆக்சிடென்ட், கொடூரமான விபத்துகள் இதையெல்லாம் போட்டால் ரேட்டிங் கூடும் அப்படிங்கிறதுக்காகவும் கிரைம் தொடர்பான செய்திகளுக்கு அதிக அளவு முன்னுரிமை கொடுக்கறதும் தமிழ் தொலைக்காட்சிகளில் மிக முக்கிய பங்கு வகிக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட போலி செய்திகள் பொதுமக்களை மிக மோசமான அளவு பாதிக்கிறது. அன்றாடம் பல போலி செய்திகளை நமது ஊடகங்கள் உற்பத்தி செய்கின்றன. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். சமீபத்தில் கோயம்புத்தூர்ல உள்ள ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்றேன். ஒரு பெண்ணை இரவு காரில் சில நம்ம மர்ம நபர்கள் கடத்தி செல்லி விட்டார்கள் அப்படின்னு எல்லா டெலிவிஷன்லையும் வந்து பிரேக்கிங், அதுக்காக ஒரு வீடியோவும் வந்து போட்டாங்க. ஒரு இடத்துல இருந்து ஒரு கேட் மாதிரி இருக்கு, அந்த கேட்டுக்குள்ள இருந்து எடுத்த ஒரு வீடியோவை வந்து போட்டாங்க. ஒரே பரபரப்பு, அனைத்து தலைவர்களும் அறிக்கை. எடப்பாடி பழனிசாமி உட்பட பிஜேபி தலைவர்கள் அத்தனை பேரும் தமிழ்நாடு அரசை ராஜினாமா செய்ய சொல்லி ஒரே அறிக்கை. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, இப்போதுதான் கோவை விமான நிலையத்துக்கு பின்புறமாக ஒரு பெண், ஒரு இளம் பெண் பாலியல் வன்முறைக்குள்ளாக்கப்பட்டார், அதைத் தொடர்ந்து பெண்களுக்கு பாதிப்பில்லை என்று அனைவரும் அறிக்கை. அடுத்த நாள் மிகப்பெரிய பிரச்சனை ஆன பிறகு அந்த சம்பந்தப்பட்ட பாதிக்க பெண், யாரும் என்னை கடத்தவில்லை, என் கணவருக்கும் எனக்கும் பிரச்சனை, ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிட்டோம், அப்புறம் டீ சாப்பிட்டு எங்கள் வீட்டுக்கு போயிட்டோம் அப்படின்ட்டு அவ்வளவுதான். அந்த பெண்மணி யார், அவங்க எங்கேருந்து பேசுனாங்க, எந்த விவரங்களும் இல்லை, ஒரு செய்தியோடு அதை முடிச்சுக்கிட்டாங்க.
நியாயமாக அந்த செய்தி நாங்கள் வெளியிட்டோம், அதுக்காக நாங்கள் வருந்துறோம், பொதுமக்களை பீதியை ஏற்படுத்தணும், அதுக்காக நாம் வருந்துறோம் அப்படின்ட்டு எந்த ஊடகங்களும் சொல்லலை. வதந்தி என்பது எப்போதுமே மக்கள்கிட்ட வந்து இருக்கும். செவியும் வாயும் இருக்கிற வரைக்கும் வதந்தி வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். வதந்திக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளும் தன்மை அதை பரப்புறவங்கள்ட்டையும் இருக்காது, அதை ஏற்றுக்கொள்கிறவங்கள்ட்டும் இருக்காது. அப்படி ஒரு தன்மையே கிடையாது. ஆனால் ஊடகங்கள் அதை பண்ணக்கூடாது. ஏனென்றால் ஊடகங்கள் என்பது பப்ளிக் சர்வீஸ் மாதிரி. அதாவது ஒரு வாகனத்தை ஓட்டக்கூடிய ஒரு கண்டக்டர், பேருந்தை இயக்கக்கூடிய ஒரு பேருந்து ஓட்டுநர், ஒரு பள்ளிக்கு பள்ளியில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு டீச்சர், ஒரு அரசு ஊழியர், இவங்க எல்லாருமே பொது சேவையில் இருக்காங்க. அதே போன்றுதான் ஊடகவியலாளர்களும் ஊடகங்களும் அவங்களும் ஒரு பொது சர்வீஸில் இருக்கிறதுனால போலி செய்திகளை பரப்புவதும் தவறு. போலி செய்திகள் வெளியானால் அதற்கு பொறுப்பேற்று வருத்தம் தெரிவிப்பது ஊடக அறம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நான் வதந்தி பரப்புன ஒரு விஷயத்தை பற்றி சொன்னேன். இன்றைக்கி நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு அற்புதமான ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு மொபைல் கிடச்சிருக்கு. மொபைல் கிடைச்ச பிறகு நம்மளோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள். முன்னாடி ஒரு செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருந்தோம், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு சிரமப்பட்டோம். அது எல்லாமே இன்றைக்கி எளிதாக இருக்குது மொபைல் வந்த பிறகு தொலைத்தொடர்புக்கு. ஆனால் அது ஒரு தொலைத்தொடர்பு கருவி அப்படின்றதையும் தாண்டி அது செய்தி சேவையில் ரொம்ப முக்கிய பங்காற்றுது. ஒரு நியூஸை ப்ராடக்ட் பண்ணுறதுக்கு, உற்பத்தி பண்ணுறதுக்கும் அது பயன்படுது, அந்த செய்தியை பரப்புறதுக்கும் பயன்படுறது, அந்த செய்தியை படிக்கிறதுக்கும் பயன்படுது. எல்லாத்துக்குமே மொபைல் பேசிக்காக இருக்கிறதுனால ஒரு காலத்தில் வாய் வழியாக பத பரப்பிய வதந்தியை இன்றைக்கி மொபைல் வழியாக பரப்பக்கூடிய போக்கை டிஜிட்டல் மீடியாவில் நாம் பார்க்குறோம். அதிக அளவு நிறைய யூடியூபர்ஸ் வாட்ஸ்அப்லையும் ஃபேஸ்புக் போன்ற தளங்கள்லையும் ஏராளமான வதந்திகள் வந்து உற்பத்தி செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதற்கு எந்த பொறுப்பேற்றும் பெரு பொறுப்பேற்று கொள்ளும் தன்மையும் ஊடகங்கள்கிட்ட இல்லை. எப்படி ஊடகங்களுக்கும் பொதுவாக செய்தி சார்ந்து பொதுமக்களுக்கு நாம் ஒரு செய்தியை கொடுக்குறோம் அப்படின்ற துறையில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பொறுப்பேற்று கொள்ளும் தன்மை இருக்கணும். அதைத்தான் நாம் அந்த பிபிசியோட ரெண்டு உயரதிகாரிகள் ரிசைன் பண்ணியிருக்கிறதுல நாம் பார்க்குறோம். என்னோட arulsview சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கும் என் சேனலும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அந்த என் வீடியோவை கொஞ்சம் ஹைப் பண்ணி விடுங்க. அந்த மாதிரி ஹெல்ப்பெல்லாம் பண்ணிங்கன்னா தான் நானும் ஒரு வீடியோவெல்லாம் போடுறதுக்கு யூஸ் ஆகும். வணக்கம்.